Hi friends, welcome to my channel Mr Future Today. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் வேலைவாய்ப்பு அதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அப்டேட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். அது என்னன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அதில் பக்கத்தில் ஆல்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான லிங்க் வந்து இதுதான். நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இல்லை நீங்களே டைரெக்டாக டைப் பண்ணுறதுனாலும் tnvelaivaaippu.government.in type பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுதான் அதில் இந்த மாதிரி தான் வரும். ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன் எம்ப்ளாய்மெண்ட்டில் ரினியூவல் பண்ணுறதை பற்றி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ரினியூவல் வச்சுருப்பீங்க. கரெக்டாக அந்த மந்த் அந்த இயரில் நீங்கள் கரெக்டாக ரினியூவல் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணாமல் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதில் வந்து இருக்குது. அது வந்து பேசிக்காகவே அதில் இருந்து இருக்குது. நிறைய பேர் வந்து அதில் போடுறீங்க, நிறைய கரெக்ஷன் வந்து சொல்கிறீங்க, இன்வேலிட்னு வருது, நாட் வெரிஃபைட்னு வருது, இந்த மாதிரி நிறைய வந்து சொல்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிருக்கும். இல்லை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற ப்ரௌசர் வந்து அந்த மாதிரி இருக்கலாம். அதனால கூட அந்த மாதிரி இஷ்யூ வந்து வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் வந்து பண்ணுவேன். இந்த ஒபிரா மினி அப்படிங்கிற இதில் பண்ணுறேன். அதில் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி எரர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குரோமில் கூட பண்ணலாம். குரோமில் பண்ணாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு அக்செப்டபுளாக சில இதெல்லாம் வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா கூட மொய்சலால் அந்த இதில் நீங்கள் பண்ணாலும் மொய்சலால் ஃபயர் பாக்ஸில் நீங்கள் பண்ணலாம். இதில் கொஞ்சம் எல்லாமே இந்த பர்டிகுலர் வெப்சைட்டை பொறுத்தளவுக்கு மொய்சலால் ஃபயர் பாக்ஸ் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியல. இப்போ நீங்கள் வெளியில் பண்ணியிருப்பீங்க, ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, இல்லை கொடுக்காம கூட இருந்திருப்பாங்க, நீங்கள் மறந்துருப்பீங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த ஐடி பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா 2016-17க்கு அப்புறம் இப்போ வரைக்கும் கரண்ட்டில் இந்த ஒரு 8-9 வருஷம் இது அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் பண்ணப்போ இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஐடி பாஸ்வேர்டு வந்து தனியாக நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் வெளியில் போய் சென்டர் இந்த மாதிரி இதில் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அது வந்து எனக்கு தெரியல, இல்லை மறந்துருச்சு, நாங்கள் வந்து தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறவங்க, இதெல்லாம் நான் சொல்கிறது யாருன்னா கரண்ட் ரெனியூவலில் இருக்கவங்களுக்கு மட்டும். இப்போ நான் ரெனியூவல் பண்ண போகிறேன், எனக்கு கரண்ட் ரெனியூவலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒர்க் ஆகும். எனக்கு வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு, நான் வந்து ரினியூவலாக விட்டுட்டேன், இப்போ ஒரு வருஷம் ஆகுது, நான் ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகும், ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகாது. அதை நான் வந்து இதில் லைவாகவே பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு, அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நான் ரெண்டு வெப்சைட் சொல்லியிருப்பேன். இதிலலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த ஆப்ஷன் இங்கே பாருங்கள், எக்ஸிஸ்டிங் யூசர் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகாது. எக்ஸ்சேஞ்ச் கோடு என்ன டிஸ்ட்ரிக், நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த கோடு வந்து செலக்ட் பண்ணணும். அந்த ஆப்ஷன் இதில் வரமாட்டேங்குது. நான் அதுக்கு தான் சொன்னேன் இந்த இதில் கொஞ்சம் இந்த இஷ்யூ வருது. அதே மாதிரி குரோம்லேயும் அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், குரோம்லேயும் இந்த ஆப்ஷன் வந்து வராது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஓகேங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா மொய்சிலால் ஃபயர் பாக்ஸ் இது வந்து நீங்கள் மொபைல்லே கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை மொபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா குரோமில் இந்த ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதில் கூட கண்டுபிடிச்சிக்கலாம். எதுக்குன்னு நீங்கள் வெளியே போய் ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் மொய்சிலால் ஃபயர் பாக்ஸில் இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் யூசரில் நீங்கள் போய் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வரும், இந்த ஆப்ஷன் வருது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இது வந்து அந்த டிஸ்ட்ரிக்டோட கோடு. இதில் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்திருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நான் இப்போ திருச்சியில் இருக்கேன் அப்படிங்கிறப்ப திருச்சியை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஜெண்டர், உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்தது இந்த இயர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, உங்கள் பழைய கார்டாக இருக்கலாம், இல்லை வந்து அந்த கார்டில் வந்து எம்ப்ளாய்மெண்ட், ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கார்டில் வந்து எல்லா டீட்டெயில் இருக்கும், பட் ஐடி பாஸ்வேர்டு மட்டும் இருக்காது. ஒருவேளை எழுதி கொடுக்காம இருக்கலாம், இல்லை சொல்லியிருக்கலாம், நீங்கள் மறந்துருப்பீங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம ஐடி பாஸ்வேர்டு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அது இயர். இப்போ நீங்கள் எந்த இயரில் பதிவு பண்ணீங்க அப்படிங்கிறத இயர் கொடுத்துடணும். இதில் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு உங்களுக்கு கொடுக்குறாங்களா, ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயரோட ஸ்டார்ட் ஆகும். இந்த பார்த்தீங்களா இந்த டிசிடி அப்படிங்கிறது திருச்சிக்கு வரும். அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே இந்த முன்னாடி இருக்க சென்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஹெச்பி, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அந்த முன்னாடி இருக்க லெட்ரு வந்து வரும். ஓகேங்களா? அந்த இதை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இப்போ அந்த இதோட ஃபுல் ஐடியை நீங்கள் வந்து டைப் பண்ணணும். இதில் அதில் நீங்கள் டைப் பண்ணுறப்ப ஃபுல்லாகவே டைப் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். நீங்கள் டைப் பண்ணிகிட்டு இருக்கப்போ இடையில ஸ்டாப் பண்ணிட்டு திரும்பி டைப் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது, திரும்பி ஃபஸ்ட்லேருந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஐடி போட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வெளியே வச்சு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, யூசர் ஐடியும் வந்துடும், உங்களோட நேமும் வந்துடும். இதை ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து தெரியல, எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது, நான் மறந்துட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஐடியை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸிட் கொடுத்துருங்க. எக்ஸிட் கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு இருக்கும். ஜஸ்ட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு யூசர் ஐடி நீங்கள் நோட் பண்ணி வச்சு பார்த்தீங்களா, அந்த யூசர் ஐடியை இதில் போட்டுருங்க. யூசர் ஐடி போட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. இல்லை வெளியில் போய் நீங்கள் சென்டரில் பண்ணாலுமே அவங்களும் உங்கள் 10th mark ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. டேட்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9 9 8 இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. 9/8 2000 1 2002 இந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறப்ப இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது. இதில் நீங்கள் இயரு, மந்த்து, டேட் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே நியூவாக பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எப்படி தெரியுமோ இல்லை எப்படி பாஸ்வேர்டு வருமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி பாஸ்வேர்டு பற்றி நிறைய சொல்லியிருப்பேன் என்னோட வீடியோவில். ஒரு கேபிட்டல் லெட்டர் வர மாதிரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஸ்மால் லெட்டர் உங்கள் நேமே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல் கொடுத்துருங்க. இல்லாட்டி இடையில மிடில் எங்கேயாச்சும் கேபிட்டல் லெட்டர் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர், ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அட்டு, அப்புறம் வந்து ஆஷ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்து, அதுக்கப்புறம் இயர் நம்பர்ஸ் ஏதாச்சும் வர மாதிரி கொடுத்து இந்த மாதிரி ஃபார்மெட்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா பாஸ்வேர்ட் கொஞ்சம் செக்யூராக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி கொடுத்து நம்ம கண்டுபிடிச்சிரோம். இப்போ வந்து நான் வந்து ரெனியூவலுக்கு வரேன். இப்போ நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு கண்டுபிடிச்சிட்டிங்க. ஐடி இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1 இயர்க்கு மேலே ரெனியூவல் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். 1 இயர் ஆகியிருந்தாலும் நான் ரெனியூவல் இப்போ 2024 பண்ணணும், நான் பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ 25 ஆயிடுச்சு, என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்க, பண்ண முடியும். அதுக்கும் எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகுமா அப்படின்னு தெரியல. டிஸ்ட்ரிக்ட் வைஸாக சேஞ்சஸ் ஆகுது. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். இப்போ ஜூன் 2025, இப்போ 6 மாதம் ஆச்சு, ஒருத்தவங்களுக்கு ரெனியூவல் கட் ஆயிருச்சு. அப்போ அவங்களுக்கு ரெனியூவல் பண்ணி காட்டுறேன் எப்படி வருதுன்னு நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து இந்த ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடி ஓப்பன் ஆகிடும். ஓகே, இதில் வந்து நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து இதில் என்ட்ரு பண்ணணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2016-17 2016-17க்கு அப்புறம் ஆன்லைனில் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஐடி பாஸ்வேர்டு அவங்களா க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மேனுவலாக தான் பண்ணாங்க, எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து பண்ணாங்க, எம்ப்ளாய்மெண்ட்டில் போய் நம்ம பதிவு பண்ணிட்டு வந்திருப்போம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டில் இருக்க அந்த டிஸ்ட்ரிக்டோட சேர்த்து வரும் பார்த்தீங்களா. இப்போ திருச்சிக்குனா டிசிடி அந்த மாதிரி வரும், நாமக்கலுக்கு NHT இந்த மாதிரி வரும். அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வரும். அந்த இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுதான் ஐடி. இதில் வந்து யூசர் ஐடி அதுதான் நீங்கள் போடணும். பாஸ்வேர்டு வந்து எதுவுமே கிடையாது, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து தான். டேட் ஆஃப் பர்த்தையும் பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி போடணும். ஸ்லாஷ்னா ஸ்லாஷ் போட்டு போடணும். இப்போ வந்து 6/8/1995 98 இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து 06ன்னு போடணும். அது அப்படி தான் அந்த கார்ட்லேயே இருக்கும். 06 ஸ்லாஷ் போடுங்க, அடுத்து 08 ஸ்லாஷு, அதுக்கப்புறம் இயர் போடுங்க ஃபுல்லாக. அந்த மாதிரி போட்டு நீங்கள் பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். இதுதான். இப்போ அந்த மாதிரி போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இது வந்து அந்த 2015க்கு முன்னாடி அந்த ஆன்லைனில் பண்ணதுக்கப்புறம் 2016, 17, 18 அந்த இதுக்கப்புறம் பண்ண எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு தனியாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஐடி பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து அப்ளை ரினியூவல் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உள்ளே போய் எதுவும் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், இல்லை டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், இந்த மாதிரி என்ன நீங்கள் ஆட் பண்ணணும்னு கேட்டாலும் அது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல வீடியோ போடுறேன். ஓகேங்களா?
ஓகே, இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு. லேப்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ரெனியூவல் முடிஞ்சு 6 மந்த் ஆச்சு. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஐடி வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் எதுவுமே வராது. இந்த மாதிரி எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு லேப்ஸ் ஆயிடுச்சு ஐடி வந்து உங்களால் அந்த கரெக்டாக அந்த ரெனியூவல் மந்த்லேயே பண்ணணும். பண்ணாமல் விட்டுட்டீங்க. இப்போ 6 மாதம் ஆச்சு. அப்போ வந்து இவங்களுக்கு எப்படி ரினியூவல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் யூசர் அப்டேட் ப்ரொஃபைலுக்கு போங்க. இதில் ரினியூவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இதில் கேண்டிடேட் ரினியூவல்னு இருக்கும். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே நீங்கள் மொபைல்லேயே பண்ணலாம், வெளியில் போய் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்துட்டீங்க, உங்களுக்கு லேப்ஸ் ஐடி வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு. இதுலேயே வருது பார்த்தீங்களா, your registration is lapsed, you are eligible for renewal under 18 months construction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி 6 மந்த் ஆனால ஐடி வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு. க்ளோஸ் ஆனாலும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி அந்த 18 மாதம், 18 மாதம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 1.5 வருஷம், 1.5 வருஷம் நீங்கள் ரினியூவல் பண்ணாமல் இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. இது எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில உங்களுக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஐடி வந்து லேப்ஸ்னு வருது, சாரி ஐடி வந்து நாட் வெரிஃபைட்னு வருது, இந்த மாதிரி சம் எரர் வந்து வருது. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் புதுசாக தான் பண்ணணும். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஜிஓ வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி வந்துடும், அவங்க நேம் வரும். அடுத்தது எந்த இயரில், சாரி எந்த மந்த் அண்டு இயர் வந்து அவங்களுக்கு கரண்ட் ரினியூவல் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏப்ரல் 2025 ரினியூவல் பண்ணியிருக்கணும், பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நடக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் 6-7 மாதம் ஆச்சு. அப்படிங்கிறப்ப இப்போ வந்து இதில் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா லேப்ஸ்னு வரும். இதில் வந்து லைவ்னு வந்துச்சு அப்படின்னா கரண்ட்டில் இருக்குன்னு அர்த்தம். இது லேப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரினியூவல் கொடுக்குறோம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த 18 மந்த்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறனால கண்டிப்பாக ரினியூவல் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்களா ரினியூவல் ஆயிடுச்சு. ரினியூவல் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த மந்த்து ரினியூவல் டேட் கொடுத்துருக்காங்களோ ஏப்ரல் 2025 கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுலேருந்து 3 இயர்ஸ் ஏப்ரல் 2028 வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து ரினியூவல் பண்ணியாச்சு. இன்னும் 3 வருஷம் கழிச்சு அவங்க ரினியூவல் பண்ணணும். இது வந்து ரினியூவல் ஆயிடுச்சு. ஜஸ்ட் இதில் ஓகேன்னு கொடுத்துக்குங்க. இப்போ வந்து நமக்கு ஐடி கிரியேட் பண்ணணும், சாரி அந்த பிரிண்ட் அவுட் வந்து எடுக்கணும். அது வந்து ஹோம் பேஜுக்கு போய்ங்க. இதில் ஹோம்னு கொடுங்க. ஹோம்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இதில் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி வருது. அப்போ என்ன பண்ணீங்க, லாக் அவுட் பண்ணிட்டு திரும்பியும் நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வரும். பாருங்கள், பண்ணி காட்டுறேன். நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டீட்டெயிலாம் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தப்ப இந்த ஆப்ஷன்லாம் வந்திருக்காது. Modify contact, add qualification, print ID card, இதை தான் நம்ம பிரிண்ட் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் இதில் பிரிண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ரினியூவல் டேட்டு எல்லாமே கரண்ட்டில் வந்துடும். இது ஏன் ரினியூவல் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க இல்லை மற்ற எந்த எக்ஸாம் எழுதுனீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும்.
எம்ப்ளாய்மெண்ட்டை கரெக்டாக கரண்ட் இதில் வச்சுக்கோங்க. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டு கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் அதை போய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து வரும். உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கூட வீடியோ இருக்குது. இல்லை நீங்கள் மறுபடியும் கேட்டிங்கன்னா கூட நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன், அதை பார்த்துக்குங்க. நீங்கள் பிரிண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு பிரிண்டர் இருக்குது அப்படின்னா போட்டுக்கங்க. என்கிட்ட பிரிண்டர் கிடையாது அப்படின்னா ஜஸ்ட் இதில் கொடுத்து சேவ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறப்ப நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஜஸ்ட்டு சேவ் மட்டும் பண்ணி வச்சுங்க, தேவைப்படுறப்ப பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, thank you. இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க.
Thanks for வாட்சிங். Subscribe my channel.